அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆன்மீகம் பற்றிய ஒரு சிறப்பான தகவலை தெரிந்து கொள்வோம். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களையும் தெரிந்து கொள்ள உங்கள் Tea Time Tamizhan சேனலுடன் இணைந்திருங்கள். ஆலயத்திற்கு செல்லும் அனைவரும் கடவுளை தரிசனம் செய்த பிறகு சற்று அமர்ந்து இளைப்பாறிய பிறகு இல்லத்திற்கு திரும்புவது இயல்பான ஒன்று. ஆனால் சிவாலயத்திலும் விஷ்ணு ஆலயத்திலும் இது சற்று மாறுபடும் என்பது சிலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. சிவாலயத்திற்கு சென்றால் சிவனை வழிபட்ட பிறகு சிறிது நேரம் ஆலயத்தில் அமர்ந்திருந்து அதன் பிறகு ஆலயத்தை விட்டு வர வேண்டும். இதற்கு என்ன காரணம் என்றால், சிவனை வழிபட்ட பிறகு தனது பக்தர்களுக்கு துணையாக தன்னுடன் இருக்கும் பூதகணங்களை துணையாக சென்று வர சொல்லுவாராம் சிவன். அப்படி நம்முடன் நமது இல்லத்திற்கு வரும் பூதகணங்கள் உடல் களைப்பால் சற்று ஓய்வெடுத்து செல்லுவோம் என்று கூறி நமது இல்லத்திலே தங்கிவிடுமாம். பூதகணங்கள் நமது வீட்டில் இருந்தால் எப்படி நல்லது நடக்கும்? அதனால்தான் ஆலயத்தில் சிறிது நேரம் அமர்ந்திருந்து வர வேண்டும். அப்படி சற்று நேரம் ஆலயத்தில் இருக்கும்போது சிவனால் அனுப்பப்பட்ட பூதகணங்கள் பொறுமை இழந்து, இவர்கள் இப்போதைக்கு வீட்டிற்கு செல்வது போல் தெரியவில்லை, வா திரும்பி விடலாம் என கூறி மீண்டும் சிவனிடமே சென்று விடுமாம். அதன் பிறகு நாம் இல்லத்திற்கு திரும்ப வேண்டும். ஆனால் மகாவிஷ்ணு ஆலயத்தில் வழிபட்ட பிறகு நமக்கு துணையாக மகாலட்சுமியை சென்று வர விஷ்ணு பகவான் உத்தரவிடுவாராம். அதனால் நாம் மகாலட்சுமியை சற்றும் காக்க வைக்காமல் உடனடியாக நமது இல்லத்திற்கு திரும்பிவிட வேண்டும். ஏனென்றால் நம்முடன் வீட்டிற்கு வருவது மகாலட்சுமி அல்லவா? ஒருவேளை மகாவிஷ்ணு ஆலயத்தில் சற்று இளைப்பாற நினைப்பவர்கள் ஆலயத்திற்கு சென்றவுடன் இறைவனை தரிசனம் செய்வதற்கு முன்பு சிறிது நேரம் ஓய்வெடுத்து அதன் பிறகு அவரை தரிசனம் செய்துவிட்டு உடனே திரும்பிவிட வேண்டும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், சிவாலயத்தில் வணங்கி இருந்து வர வேண்டும், விஷ்ணு ஆலயத்தில் இருந்து வணங்கி வர வேண்டும். முயற்சி நம்முடையது, முடிவு இறைவனுடையது. முயற்சி உண்மையாக இருந்தால் முடிவு நன்மையாக இருக்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.